Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் ஹாக்கி கூட்டமைப்பின் சார்பாக வியூகம் மற்றும் திட்டமிடல் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக ஆலோசனைக் குழுவின் தலைவரும் அக்கார்டு குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான டாக்டர் ஜே சந்தீப் ஆனந்த், ஹாக்கி இந்தியாவின் பொருளாளரும் தமிழ்நாடு ஹாக்கி அமைப்பின் தலைவருமான சேகர் ஜே மனோகரன், அணியின் உதவி பயிற்சியாளர் விக்ரம் காந்த், அக்கார்டு தமிழ்நாடு டிராகன்ஸ் அணியின் முதன்மை செயல் அதிகாரி ஜோசப் மற்றும் அணியின் கேப்டன் அமித் ரோஹிதாஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டை சேர்ந்த திறமையான வீரர்களுக்கு ஹாக்கி இந்தியா லீக் மூலம் சர்வதேச அளவிலான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதே இதன் முக்கிய நோக்கம் என்று அவர்கள் தெரிவித்தனர். மேலும், நீண்டகால திட்டத்தின் ஒரு பகுதியாக பாரத் பல்கலைக்கழகத்தின் கீழ் ஒரு பிரத்யேக ஹாக்கி அகாடமி அமைப்பதற்கும், மாநிலம் முழுவதும் உள்ள உடற்கல்வி இயக்குநர்கள் மற்றும் பயிற்சியாளர்களின் திறனை மேம்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அனுபவம் வாய்ந்த வீரர்கள் மற்றும் துடிப்புமிக்க இளம் வீரர்கள் என மிக சரியான கலவையில் இந்த அணி உருவாக்கப்பட்டுள்ளது. வர இருக்கும் இந்திய ஹாக்கி லீக் சீசனில் மற்ற அணிகளுக்கு இது கடும் போட்டியளிக்கும். தமிழ்நாட்டின் உணர்வையும் பெருமையையும் தாங்கி களமிறங்கும் டிராகன்ஸ் அணிக்கு ரசிகர்கள், ஊடகத்துறையினர் மற்றும் விளையாட்டு ஆர்வலர்கள் அனைவரும் பேராதரவு அளிக்க வேண்டும் என்று அணி நிர்வாகம் கேட்டுக் கொண்டது.